ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்துட்டு அறுபது கறி வடை செய்ய போகிறேன். சிக்கனில் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிடலாம். குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணி பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கறி வேக வச்சு அதே குக்கரில் வந்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது கூட சேர்த்து வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். விசில் போட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. இதை லைட்டாக வந்துட்டு மிக்சி ஜாரில் லைட்டாக ட்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம லைட்டாக தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கறி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயிலு, அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிக்கனில் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக மிக்ஸ் ஆகிற வரலும் நான் வந்து ஆயில் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைக்கும் போது இதையும் லைட்டாக மிக்சி ஜாரில் அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு. நம்ம தூளாகவும் அதிலே போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருந்தேன். இதில் ஒரு மூணு வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சிக்கன் மசாலாவும் இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுத்தமாக இதில் தண்ணி இல்லை. தண்ணி நிற்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடச்சக்கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே வடை வந்து பிடிக்கிறதுக்கு வருது. நான் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதாவது ஷேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். கறி வடைக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஆயில் ஹீட்டான பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிட்ட பிறகு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வெந்த பிறகு பிறகு எடுத்துக்கலாம். கறி வடை ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் கறி வடை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அறுபது அறுபதுக்கு மேலே வந்து கறி வடை வந்துச்சு. சிக்கன் கறி வடை ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.